Welcome back to our Rajabotanyperiod. இப்போ நம்ம அந்த லெசனில் இப்போ இதோட கண்டினியூட்டி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு கேட்கலாம். டாபிக் பார்த்தீங்கன்னா pollination, மகரந்த சேர்க்கை. அந்த வார்த்தையிலேயே நமக்கு வந்து ஒரு பொருள் இருக்குதுங்க. மகரந்தத்தை போய் சேர்க்கிறது, அப்படி தானே மகரந்த சேர்க்கை. அதாவது transfer of pollen grain, transfer of pollen grain from stigma, sorry, from stamen to the stigma, to the stigma of the pistil. அதாவது அந்த மேல் அதில் உள்ள அந்த போலன் கிரெயினை ஒரு இடத்துல இருந்து அதே இதில் ஸ்டிக்மான்னு ஒன்று இருக்கும், அந்த ஸ்டிக்மாவுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ப்ராசஸ்ஸு இதுதான் ஸ்டிக்மான்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல போய் போலன் வந்து விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம என்ன சொல்ல போகிறோம்? மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்ல போகிறோம். மகரந்த சேர்க்கைன்னு சொல்ல போகிறோம். pollination அப்படின்னு சொல்ல போகிறோம். Transfer of pollen from stamen to the stigma of the pistil, that process is called as a pollination. இதனால் என்ன சார் யூஸு? pollination நிறைய அனிமல்ஸுக்கு, பாலினேட்டிங் அனிமல்ஸுக்கு ஃபுட்டு, உணவு கொடுக்குது, ஷெல்டர், இருப்பிடம் கொடுக்குது. இப்போ அதுக்கு தக்கன பூவும் மாறிக்கிறது. இப்போ ஒரு வண்ணத்து பூச்சி வருது, அதில் உட்காரணும் அப்படின்னா சால்வியா அப்படிங்கிற பிளான்ட்டில் இது பண்ணணும், pollination நடக்கணும், அதுக்கு தக்கன அந்த பூவோட அமைப்பு மாறிக்கிறது. அந்த அனிமல்ஸு பாலினேட்டிங் ஏஜென்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாறிக்கிறது, மாற்றிக்கிறது, தன்னைத்தானே மாற்றிக்கிறது. நம்ம அந்த ப்ராசஸ்க்கு பேர் என்ன சொல்லுவோம்னா மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோமா? அந்த மாதிரி மாறிக்கிறதுங்க. இப்போ இந்த ஃப்ளவர் மாடிஃபை ஆகுது, பாலினேட்டிங் அனிமல்ஸ் மாடிஃபை ஆகுது, இதெல்லாம் ஒரு எவல்யூஷனை உருவாக்குது, கோ எவல்யூஷனை உருவாக்குது. கோ எவல்யூஷனை, பரிணாம வளர்ச்சியை அதுக்கு தக்கன ஏற்படுத்துது. சரிங்க, இந்த pollination அப்படிங்கிற ப்ராசஸே இல்லை, நடக்கலை அப்படின்னா என்ன ஆகும்? புதுசாக ஃப்ரூட் ஃபார்ம் ஆகாது, சீட் ஃபார்ம் ஆகாது. pollination நடந்தால் தான் ஃபெர்டிலைசேஷன் நடக்கும், ஃபெர்டிலைசேஷன் நடந்தால் தான் ஃப்ரூட் ஃபார்மேஷன் நடக்கும், சீட் ஃபார்மேஷன் நடக்கும். சீடு திரும்ப வந்தால் தான் அடுத்த பிளான்ட் உருவாகும். அதை நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான அனிமல்ஸு, நம்மளை மாதிரி ஹியூமன்ஸு எல்லாமே இன்டர்டிபெண்ட் இல்லைங்களா? எல்லாமே இன்டர்டிபெண்ட். எதுவுமே என்னாச்சு, என்ன ஆகும்? ஒன்றுமே இருக்கிறதுக்கே வாய்ப்பே கிடையாது. அதனால் இது ஒரு முக்கியமான ப்ராசஸ். சரி, இது ஜிம்னோஸ்பம்ஸில் மூடிய விதை தாவரங்கள், திறந்த விதை தாவரங்கள், ஆஞ்சியோஸ்பம்ஸ், அதில் வந்து நேரடியாக, அதனால் அதுக்கு நான் என்ன எழுதிட்டேன்? டைரக்ட்னு எழுதிட்டேன். ஆஞ்சியோஸ்பம்ஸ்க்கு என்ன எழுதிட்டேன்? இன்டைரக்ட்னு எழுதிட்டேன். இந்த ஆஞ்சியோஸ்பம்மை திரும்ப அதில் நடக்கிற அந்த பாலினேஷனை நான் என்ன போட்டிருக்கேன்? கேஸ்மோகேமி, திறந்த மலர் மகரந்த சேர்க்கை. அப்படி இன்னொன்று என்ன போட்டிருக்கேன்? கிளிஸ்டோகேமி, கிளிஸ்டோகேமி மூடிய மலர் மகரந்த சேர்க்கை, மூடிய மலர் மகரந்த சேர்க்கைன்னு போட்டாச்சு. அதை என்னங்க திறந்த, அதை என்ன மூடிய, அதுக்குள்ளே ஓப்பனாக இப்போ மொட்டை விரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்டேஜில் நடக்குது அப்படின்னா அதை வந்து எப்படி வச்சுக்கலாம்னா திறந்த மலர். அப்படி இல்லைங்க, உள்ளுக்குள்ளேயே பூ வந்து அந்த மொட்டா இருக்குது, உள்ளுக்குள்ளேயே நடந்துருது pollination, அந்த இதை என்ன வச்சுக்கிறோம்? மூடிய மலர் அப்படின்னு வச்சுக்கிறோம். இது போக இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பேர் எப்பயுமே நம்ம பிரிக்கணும்னா ஒரு காரணம் வேணும், ஒரு காரணம் வேணும். ஏதாவது ஒரு ரீசன் இல்லாமல் நான் வந்து இந்த autogamy இல்லை இந்த allogamy அப்படின்னு பிரிக்க முடியாது. எப்படி போகுது? ஒரு பூ, ஒரு தாவரத்தில் உள்ள ஒரு பூவிலேயே போய் விழுகுதா, ஒரு பூவிலே உள்ள அந்த சூழ்முடியில் ஸ்டிக்மாவில் போய் விழுகுதா, இல்லை இங்கேருந்து பக்கத்து ஊரில் போய் ஒரு பிளான்ட் இருக்குது, பக்கத்து ஊரில் ஒரு இங்கே ஒரு செம்பருத்தி செடி இருக்குது, இங்கே நம்ம சிறுவலத்தில் ஒரு செடி இருக்குது, ராஜபாளையத்தில் போய் ஒரு இந்த செடியில் உள்ள பூவில் உள்ள என்னது போகுது, அந்த போலன் கிரைன்ஸ் போய் அங்கே போய் விழுதுன்னு வச்சுக்கோங்க, விழலாம்ல. இதை வச்சு தான் எப்படி பிரிச்சுருக்காங்கன்னா autogamy, allogamy. ஆட்டோகேமினா தன் மகரந்த சேர்க்கை, அல்லோகேமினா அயல் மகரந்த சேர்க்கை. இந்த ஆட்டோகேமியை நான் திரும்ப கிளிஸ்டோகேமி, ஹோமோகேமி, இன்கம்ப்ளீட் டைகோகேமி. கிளிஸ்டோகேமினா என்னன்னு சொல்லிட்டோம், மூடிய மலர் மகரந்த சேர்க்கை. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன்? கமலினா, வயோலா, ஆக்சாலிஸ். கமலினாவே நான் திரும்ப ரெண்டு தான் பிரிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏரியல் மேலே இருக்கிற பூவில் எப்படி நடக்குது, கீழே இருக்கிறதுல எப்படி நடக்குது, அதில் மேக்ஸிமம் இது மட்டும் கேஸ்மோகேமி. அப்போ அண்டர் கிரவுண்ட் எப்படி நடக்கும்? கிளிஸ்டோகேமி. அண்டர் கிரவுண்ட் எப்படி நடக்கும்? கிளிஸ்டோகேமி. அடுத்தது ஹோமோகேமி, தமிழில் ஒத்த முதிர்வு. ரெண்டுமே ஒரே நேரத்தில் இப்போ ஆண்ட்ரிஷியமும் மெச்சூர் ஆகிட்டு கைனிஷியமும் மெச்சூர் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட அங்கே இது நடக்குது அப்படிங்கிறாங்க. autogamy. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? Mirabilis jalapa, Catharanthus roseus. Mirabilis jalapa 4 o'clock plant அப்படின்னு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் கத்தாரந்தஸ் ரோசியஸ் நித்திய கல்யாணி. இன்கம்ப்ளீட் டைகோகாமி, முழுமையற்ற இருகால முதிர்வு. இருகால முதிர்வு அப்படின்னாலே என்ன? இது ஒரு டைம், ஆண்ட்ரிஷியம் ஒரு டைமில் மெச்சூர் ஆகுது, முதிர்ச்சி அடையுது, கைனிஷியம் ஒரு டயத்தில் மெச்சூர் ஆகுது. ஆனால் அதுவுமே முழுமை இல்லை. இப்போ இது ஜூனில், ஆண்ட்ரீஷியம் மெச்சூர் ஆகிட்டு அது வந்து ஆகஸ்டில் மெச்சூர் ஆகுதுன்னா அது வந்து கம்ப்ளீட். இது கிட்டத்தட்ட ஒரு முன்ன பின்ன அப்படின்னு அந்தனால இதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்க? இன்கம்ப்ளீட் டைகோகேமி, முழுமையற்ற இருகால முதிர்வு. அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும்? allogamy, அயல் மகரந்த சேர்க்கை. இங்கே ஒரு பிளான்ட் இருக்குது, இந்த பிளான்ட்டில் உள்ள பூவில் உள்ள போலன் வந்து அதே பிளான்ட்டில் இங்கே ஒரு பிளான்ட் இருக்குது, இந்த இதில் சூழ்முடியில் போய் விழுகுது, விழலாம். அப்படி இல்லை இங்கேருந்து அப்படியே ஏதோ ஒரு ஏஜென்ட், இது டைரெக்டாக போக முடியுமா? இதுக்கு ஏஜென்ட் தேவை, இதுக்கு வந்து சம் ஏஜென்ட்ஸ் நீடட், காரணிகள் வேணும். அப்படி போகும். இங்கேருந்து பக்கத்தில் போய் விழுகும், பக்கத்து செடியில் போய் விழுகும், இல்லை பக்கத்து ஊரில் போய் விழுகும். அப்படிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரே பிளான்ட்டு, அதாவது ஒரு மலர், அதே தாவரம், வேறு மலர், ஒரு பிளான்ட்டுக்குள்ளே இந்த பூவிலேருந்து இன்னொரு பூவுக்கு போய் விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. எது எது விழுகுது? மகரந்தங்கள் விழுதுன்னா அதுதான் வந்து என்னது? கெய்ட்னோ கேமி. இன்னொரு பேர் என்ன கொடுத்துருக்கோம்? சீனோ கேமி, வெளி மகரந்த சேர்க்கை. அதாவது இங்கே ஒரு பிளான்ட்டு, ஏங்கிறது ஒரு பிளான்ட்டு, பிங்கிறது இன்னொரு பிளான்ட், இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போய் விழுகுதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் என்னது? வெளி மகரந்த சேர்க்கை, வெளி மகரந்த சேர்க்கை. இதுதான் ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். ஸோ autogamy, ஆட்டோகேமியில் 2-3 எக்ஸாம்பிள் இருக்குது. கிளிஸ்டோகேமி, கோமோகேமி, இதுக்கு கமலினா, இங்கே மெராபிஸு, இது மாதிரி இங்கே ஜீனோகேமினா என்னென்னு கேட்கலாம். ஜீனோ கேமினா என்னன்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா கெய்ட்னோகேமி அப்படின்னு கேட்கலாம். சரியா? சரியா? ரைட். ஸோ இந்த வீடியோ வழக்கம் போல் கேட்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி.